இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகத்தின் வழிகாட்டுதல். அதற்கு நம்மிடத்திலே சுன்னா என்று பெயர், சுன்னத் என்று பெயர், நபி வழி என்று பெயர். இந்த உலகத்தில் யாரையும் விட அழகான வழிகளை காட்டியவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலப்போக்கில் கண்டவனெல்லாம் உருவாக்கி வைத்ததெல்லாம் நம்மிடத்திலே அழகாகிவிட்டது. நபிகள் நாயகம் உருவாக்கியது பழசாகிவிட்டது. சுன்னத்துகள் பழசாகிவிட்டது. சுன்னத்துகள் தேவையற்றதாகிவிட்டது, அல்லது காலத்திற்கு பொருந்தவில்லை என்கிற தப்பான கற்பிதம் இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டு விட்டது. உண்மை உலகம் உள்ளளவும், இந்த உலகத்திலே உயிர்கள் உள்ளளவும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் அழகிய வழிமுறையை போல் இந்த உலகத்தில் யாரும் வழிகாட்ட முடியாது. இதை யாரையும் திட்டுறதுக்கு சொல்ல, எம் பெருமையாக பதிவு செய்கிறோம். நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டிய வாழ்வை போல், அவர்கள் விட்டு சென்ற கலாச்சாரத்தை போல் வேற எதுவும் சிறந்ததல்ல. முதல்ல அடுத்தவர்களை அண்ணாந்து பார்த்து அது நல்லாக இருக்குதுங்கிற நினப்பு முஸ்லிம் சமுதாயத்திற்கு வரக்கூடாது. அவன் அங்கிருந்து இஸ்லாமை அண்ணாந்து பார்க்கிறான். இவன் ஆக உயர்ந்த இடத்திலே பன்னீரிலே அமர்ந்து கொண்டு சாக்கடையை சிறந்ததென்று சொன்னால் யாரையும் அண்ணாந்து பார்க்க வேண்டிய அவசியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத்துக்கு கிடையாது. நல்லா சொல்ல போனா அசிங்கம் என்று மனித மனம் நினைக்கிற அத்தனையும் இந்த மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, தடை. உங்களுக்கு ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்தவன் இறைவன். இஸ்லாம் மனித கண்டுபிடிப்பு அல்ல, இஸ்லாமிய சட்டங்கள் மனிதன் உருவாக்கியது அல்ல. இவர்களெல்லாம் சேர்ந்து இப்படி நிக்கா செய்வோம், இப்படி தலாக்கு செய்வோம், இப்படி பிறப்பு செய்வோம், இறப்பு செய்வோம் என்று இவர்கள் உருவாக்கியதல்ல எல்லாம். இஸ்தஃபா லக்குமுத்தீன், உங்களுக்கு ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்தவன் இறைவன். ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், மௌத்தானாலும் முஸ்லிமா மட்டும் மௌத்தாகுங்க. இது குர்ஆன் திரும்ப திரும்ப சொல்லுகிறது. நாம் பெற்றிருக்கிற பாக்கியங்களிலெல்லாம் பெறற்கரும் பேரு பெரும் பாக்கியம் நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற இஸ்லாம். இது அழுத்தமா இந்த சமுதாயத்திற்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும்.